சண்டே ஃப்ரீ டேன்னு யாருங்க சொன்னது? உண்மையை சொல்லணும்னா மற்ற நாட்களை விட சண்டே அன்னைக்கு தாங்க ஹெவி ஒர்க்கு. ஒரு ஒன் ஹவர் நம்ம ரிலாக்ஸாக படுத்து எந்திரிப்போமா? ஆனால் அந்த ஒன் ஹவருக்கு சேர்த்து அடுத்து ஒர்க் வந்து நமக்கு ஜாயிண்ட் ஆகி வந்துடும். இன்னைக்கு மார்னிங் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் துணி வேலை தாங்க ஸ்டார்ட் பண்ணேன். ரெண்டு நாளாக நல்ல மழை மாயவரத்தை பொறுத்த வரைக்கும். சரி, காஞ்ச வரைக்கும் துணிகளை எடுத்து மடிச்சு வச்சுட்டு நெக்ஸ்ட் ஷிஃப்ட்டை வந்து நம்ம காய போட்டுறணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. காய போட்டுட்டு வந்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டுல இருந்து கொஞ்சம் தேங்காய்க்கெல்லாம் கொடுத்து விட்டுருந்தாங்க. அதெல்லாம் உரிச்சு எடுத்து வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் உரிச்சு எடுத்து வச்சேன். அப்பா வந்து கொஞ்சம் அந்த மேல் பகுதியை உரிச்சிருந்தாங்க, கொஞ்சம் அந்த நாறுகள்லாம் இருந்தது. சரி, அந்த நார் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டு எடுத்து வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாறுகள்லாம் ஊசி வந்து நம்மள்ட்ட ஒரு கருது அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மெத்தட்ஸ்ல ஒன்று இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதை வச்சு எல்லா நார்களையும் ரிமூவ் பண்ணிட்டு, எப்போதுமே தேங்காய் மட்டும் அடுக்கி வைக்கும் போது நேராக அடுக்கி வைக்கணும்னு சொல்லுவாங்கங்க. படுக்க வாக்குல போட்டு வச்சிருந்தோம்னா அது சீக்கிரமா அழுகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த மாதிரி நேர் வாக்குல அடுக்கி வச்சீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த் வரைக்கும் நமக்கு தேங்காய் வீணா போகாம நம்ம யூஸ் பண்றதுக்கு வசதியா இருக்கும். அதோட பாத்தீங்கன்னா இது நம்ம வீட்டுல இருந்த வாழைப்பூ தாங்க. எடுத்துட்டு அது பூக்கள் அந்த நடுவுல உள்ள அந்த காம்புகள்லாம் எடுத்துட்டு யூஸ் பண்றதுக்கு ஏத்த மாதிரி ஒரு பாக்ஸ்ல எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். ஒரு சின்ன டிப்ஸை ஷேர் பண்ணிடுறேன். எப்போதுமே வாழைப்பூ எடுத்துட்டு இந்த மாதிரி ரப்பர் பேண்டோ இல்ல ரோப்போ வச்சு கட்டி விட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வைங்க. இப்படி வைக்கும் போது ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் உங்களுக்கு வாழைப்பூ பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க, புது பூ மாதிரியே இருக்கும். முடிச்சுட்டு ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா மழை கொஞ்சம் விட்டுருந்துச்சு. சரி, இந்த நேரத்துல போய் கொஞ்சம் மருதாணி எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு எடுத்துட்டு வந்துட்டு கொஞ்சம் லெமன் ஜூஸ் எடுத்து அரைச்சி எடுத்தாச்சு. எப்போதுமே மிக்சி ஜார்ல நம்ம வந்து போட்டு மருதாணி வந்து அரைக்கிறது வந்து ஈஸிங்க. ஆனா தண்ணி விடாம ஷேக் கொடுத்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி அம்மியில வச்சு அரைச்சி எடுக்கிற மாதிரி பாருங்க. காரணம் எதுக்காக அப்படி சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து மிக்சி ஜார்ல வந்து தண்ணி விட்டு பண்ணும் போதோ இல்லை லெமன் ஜூஸ் விட்டு பண்ணும் போதோ அதிக அளவுல கொடுக்கும் போது தான் உங்களுக்கு ஒரே மாதிரி பேஸ்ட் பக்குவத்துல வரும், நார்மலா வராதுங்க. அப்ப லிக்யூட் ஆயிடும். நம்ம விரல்கள்ல வைக்கும் போது நெழுகல் தன்மை கொடுக்கும். அதே இது நம்ம அம்மியில வச்சு அரைச்சி எடுத்துட்டு வச்சு பார்த்தோம்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி அதனுடைய திக்னஸ் எல்லாமே நல்லா இருக்கும் போது நமக்கு கையில வைக்கும் போது ரொம்ப நல்ல மெத்தட்ல இருக்கும். எனக்கு அரைக்கும் போதே செவந்துக்கிட்டு வந்தாச்சு. நம்ம வீட்டு மருதாணி கொஞ்சம் சகப்பா நல்ல ரெட்டிஷ் கொடுக்கக்கூடிய மருதாணி. உடனடியா க்ளீன் பண்ணிட்டு தொடச்சி விட்டு அந்த இடத்தையும் அந்தந்த இடத்த செட் பண்ணியாச்சு.